Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர், திராவிட முன்னேற்றக் கழக வழக்குரைஞர் ஐயா ராம வைரமுத்து அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பிரதமர் modi அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களை பற்றி முஜ்ரா நடனம் போன்ற கூட இனிமேல் நடனம் ஆடுவார்கள் என்று பேசியிருக்கிறார். அதை பற்றிய பல்வேறு விமர்சனங்கள் இன்னைக்கு கடுமையாக இந்தியா முழுக்க வந்திருக்கிறது. அதை பற்றிய தங்களது பார்வை.
அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடியவர், அதிலும் 10 ஆண்டு காலம் வந்து ஆட்சியை நடத்தி இருக்கிற ஒருவர் இப்படி தரம் தாழ்ந்து பேசுவது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்போ நீங்க அரசியலில் இது போன்ற பேச்சுக்கள் வந்து வாடிக்கை தான், நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அதை யார் பேசுவாங்க அப்படின்னா கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பேசுவார்கள், இல்ல ஒரு சில பேச்சாளர்கள், அதுக்குன்னு சில வகை பேச்சாளர்கள் இருப்பார்கள், அவர்கள் வந்து இது மாதிரியாவது பேசுவார்கள். தலைவர்கள் வந்து ஓரளவுக்காவது நாகரிகமாக பேசுவார்கள். ஆனால் இவர் வந்து மிக தரம் தாழ்ந்து இந்த பேச்சு வந்து இருக்கு. பீகாரில் வந்து பாடலிபுத்திரம் தொகுதியில வந்து அவர் பரப்புரையாற்றுகிற போது சொல்லுகிறார், இந்த மாதிரி பழங்குடியினர் தாழ்த்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீட்டை வந்து பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறது congress இந்தியா கூட்டணி என்று அவர் சொல்லுகிறார். அதை சொல்லும் போது சொல்றாரு, இதையெல்லாம் மறைத்து விட்டு உங்களுடைய வாக்குகளை கவருவதற்காக அவர்கள் இங்கே வந்து முஜ்ரா நடனம் ஆடுகிறார்கள் என்று சொல்றார். முஜ்ரா அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் நவாபுகளும் மிகப்பெரிய பிரபுக்களும் வந்து அவர்கள் நடத்தி கொண்டிருக்க ஒரு நடனம் தான். அந்தரங்கமா வந்து சில பெண்கள் வந்து அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர்களுடைய அரசவையிலோ அல்லது அவர்களுடைய அந்த புறத்திலோ ஆடுகிற அந்த நடனத்திற்கு பேர் தான் முஜ்ரா நடனம். அப்ப அந்த முஜ்ரா நடனத்தை வந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆடுகிறார்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்ப இது வந்து இவர் வெறுமனை இதை சொல்றாரா, இல்லை இதெல்லாம் புரிந்து கொண்டு வேண்டுமென்றே இவர் பேசுகிறாரா, இல்லை எப்படியும் தோற்று போக போகிறோம் என நடந்து முடிந்திருக்கிற அந்த 6 கட்ட தேர்தலின் வந்து ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறை புள்ளி விவரங்களை அவருக்கு தந்திருக்கும். அதன் அடிப்படையில் ஆட்சி நம்மிடமிருந்து பறிபோக போகிறது என்கிற வேதனையில் விரக்தியில் இப்படி பேசுகிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இதில் எப்படி அவர் பேசியிருந்தாலும் கூட இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு பேச்சு. இன்னொன்று, இது வந்து அவருடைய பேசிய விதத்தை நாம் சொல்லுகிறோம். பேசிய கருத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் கண்டனத்துக்குரியது. ஏன்னா வந்து பழங்குடியினர் அல்லது தாழ்த்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறது congress இந்தியா கூட்டணி என்று சொல்லுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு?
ஏன்னா வந்து இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பழங்குடியினருக்கும் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு பல சட்ட ரீதியான பல ஆணையங்கள் அமைந்து அந்த ஆணையங்கள் பரிந்துரைத்து பல்வேறு புள்ளி விவரங்களை கொடுத்த பிறகுதான் இந்த இடஒதுக்கீடு எல்லாம் வந்துச்சு. ஆனா நீங்கள் ஒரு சாராருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த 10% பொருளாதார அடிப்படையிலான அந்த இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு தங்க தாம்பலத்தில் வைத்து கொடுத்தீர்கள். அந்த சமுதாயம் எதுக்காவது போராடிச்சா? இந்த 10% இடஒதுக்கீடு கோரி எத்தனை உயிர் பலி நடந்தது? ஆனா இங்கே தமிழ்நாட்டிலே நம்ம மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டுக்கு உயிர் பலி நடந்திருக்கிறது. இப்படியெல்லாம் தியாகத்திற்கு பிறகுதான் ஒரு இடஒதுக்கீடுன்றது வரும். ஆனா நீங்க வந்து சும்மா வெறுமனே உட்கார்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு தங்க தாம்பாளத்தில் வைத்து ஒரு இடஒதுக்கீடு 10% கொடுக்குறீங்க. அது யாருக்கு? நீங்க சொல்வது வந்து ஏதோ அது திறந்த போட்டியில இருக்கக்கூடிய இவங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் போகத்தானே மிச்சது அப்படின்னு அவர்கள் வெளியிலே பேசினாலும் கூட உண்மையிலேயே திறந்த போட்டி என்பது அனைவருக்கும் பொதுவானது. ஓப்பன் கேட்டகிரி அப்படின்னு சொல்றது ஓசி is not for அவங்களுக்கு மட்டும் இல்லை. அது ஓசிங்கிறது தவறா நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இடஒதுக்கீடு பிரிவில் இல்லாதவர்களுக்கு அதர் கேஸ்டுக்கு தான் ஓசி அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஓசி அப்படிங்கிறது ஓப்பன் கேட்டகரி. அந்த ஓப்பன் கேட்டகரிக்கு எஸ்டியும் போவாரு, எஸ்சியும் போவாங்க, ஓபிசியும் போவாங்க. ஆனா அந்த ஓப்பன் கேட்டகரியில இருந்து ஒரு 10% ஒரு சாராருக்கு எடுத்து கொடுத்து விட்டு நீங்க இடஒதுக்கீட்டை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அப்ப அதே உங்களுக்கு புரிய வைக்க முடியல, இல்ல அதிலேயே உங்கள் பக்கம் நியாயம் இல்லை. அப்படி இருக்கிற நிலையில் வந்து நீங்க போய் இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து முஜ்ரா நடனம் ஆடுகிறார்கள் அப்படின்னு போய் பீகாரில் பேசுவது என்பது வந்து மிக மோசமான ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு. இதுதான் வந்து இந்தியா கூட்டணியில் முக்கிய பங்கு வகிக்கிற காங்கிரசினுடைய தலைவர்கள் ஒருவரான ராகுல் சொல்றாரு. பிரதமரினுடைய பேச்சினுடைய தரம் பார்த்தீங்கன்னா அவர்களின் இம்முறை பெறுகிற சீட்டுகளை போலவே குறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ராகுல் சொல்லி இருக்கிறார். அப்படித்தான் பிரதமருடைய பேச்சு அமைந்திருக்கு.
இப்ப இடஒதுக்கீடுக்கு வந்து மற்றவர்களிடம் பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பார்கள் என்று அவர் சொல்லுகிறார் பிரதம மந்திரி. ஆனால் அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை பற்றி அவர் எந்த விதமான விளக்கமும் இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லை.
ஆமாம், அதாவது ஒரு ஒவ்வொரு கட்ட பரப்புரையிலையும் பார்த்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இதே போல மத ரீதியாகவோ அல்லது இன ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ மற்றவர்களை எப்படி வந்து வெறுப்பை தூண்டி வாக்குகளை பெறுவது அப்படின்ற வகையில் தான் அவர் பேசியிருக்கிறார். முதல் கட்ட தேர்தலின் போது என்ன பேசினாரு? நீங்க வந்து congress மீண்டும் இந்தியா கூட்டணி ஜெயிச்சு வந்துட்டா உங்களுடைய தாலி பறிக்கப்படும் அப்படின்னாரு. அடுத்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னார்னா, நீங்க 2 மாடு வச்சிருந்தா ஒரு மாடை வந்து congress வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னாரு.
புரியுது.
அடுத்து வந்து உங்கள் சொத்துக்களை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறார்கள் அப்படின்னாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொன்றா போய் கடைசியில பாத்தீங்கன்னா நான் கடவுள், நான் கடவுளுடைய அவதாரம், நான் கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். அடுத்து ஒடிசால போய் பேசும்போது என்ன சொன்னாரு, தமிழர்களை வந்து கேவலப்படுத்தும் விதமா வந்து என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து போயிடுச்சு, ஒடிசாவினுடைய அந்த பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போய்விட்டது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்திய குடிமை பணி அதிகாரியினுடைய வைத்து அப்படி பேசினார். அப்போ அங்கே போய் ஒடிசா மக்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு பிளவை ஏற்படுத்தும் விதமா. அதே போல பாத்தீங்கன்னா தென்னிந்தியர்கள் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்துல பிரச்சாரம் பண்ணும்போது தென்னிந்தியர்கள் உங்களை வந்து கேவலப்படுத்துறாங்க, தென்னிந்தியர்கள் உத்தரப்பிரதேச மக்களை தவறாக பேசுகிறார்கள், இப்படியே தொடர்ந்து ஒரு பேசி கொண்டு வந்தவர். இந்த 6 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. இன்னும் 7வது கட்ட தேர்தல் 1ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. 30ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பரப்புரை முடியுது. எனக்கு என்ன ஒரே ஒரு சந்தேகம்னா, கடைசி நாளுக்குள்ளே, கடைசி தேர்தல் பரப்புரைக்குள்ளேயாவது இந்த 10 ஆண்டுகளில் நான் செய்தது என்ன அப்படின்னு சொல்லிடுவாரா அப்படின்னு தான் நம்மளும் ரொம்ப ஆவலோட இருக்கும். ஆனா அப்ப அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் பேசுவதற்கு தயார் இல்லை. அவர் அப்படி ஒன்றும் செய்து விடவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட ஏதோ ஒரு தப்பும் தவறுமாக ஏதாவது ஒரு புள்ளிவிவரமாவது ஒரு சாதனைன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதை விடுத்து விட்டு முழுக்க முழுக்க அதே போல உத்தரப்பிரதேச என்ன பேசுறாரு, நீங்க இந்தியா கூட்டணி ஜெயிச்சு வந்துட்டா பாபர் மசூதியில இருக்க பூட்டை கொண்டு வந்து இங்க போட்டுருவாங்க, ராமர் கோயிலுக்கு போட்டுருவாங்க, அடுத்து ராமர் கோவிலை இடித்து விடுவார்கள் புல்டோசரை வச்சு. ஆனாலும் கூட எங்களுக்கு தெரியும் புல்டோசரை எப்படி பயன்படுத்துவதுன்னு யோகி ஆதித்யநாத்துக்கு தான் தெரியும் அப்படின்னு பேசுறாரு. இது என்ன அப்படின்னா, இந்திய குடியுரிமை சட்டம் வந்து திருத்த சட்டம் வந்தபோது அப்போ வந்து சிஏஏக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்திலே இஸ்லாமியர்கள் போராடினார். அப்படி போராடியவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீட்டை உத்தரப்பிரதேச மாநில அரசு வந்து புல்டோசர் வைத்து தகர்த்தது. அப்ப அதை தான் அவர் சொல்றாரு. இன்டைரக்டா என்ன சொல்றாரு, எங்களை எதிர்த்தால் நீங்க வந்து உங்களை வந்து அழித்து விடுவோம் அப்படின்றதைத்தான் வந்து அவர் யோகி தான் அதை வந்து புல்டோசரை மிகச்சரியா பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. எல்லாவற்றிற்கும் மேலாக இப்ப இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிற பீகார்ல வந்து அவர் பேசுறார். அதில் வந்து இந்தியா கூட்டணியுடைய இளம் தலைவர்களில் முக்கியமானவர்களாக இருக்கக்கூடிய இன்றைக்கு பீகாருடைய முன்னாள் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவை குறிவைத்து சொல்றார், இந்த நாங்கள் வெற்றி பெற்ற உடனே தேஜஸ்வி இங்க இருக்க மாட்டாரு, தேஜஸ்வி சிறையில் இருப்பார் அப்படிங்கிறார். இப்படி ஓப்பனாக ஒரு கட்சி தலைவருக்கு எதிராக எதிர்கூட்டணியில் இருக்கிற ஒருத்தர் உள்ள போயிருவாருன்னு சொல்லுகிற அதிகாரம் எப்படி தலைமை அமைச்சருக்கு இருக்கு? நீங்க வெளியில சொல்லும் போது என்ன சொல்றீங்க, அமலாக்கத்துறையோ இல்ல சிபிஐயோ வருமான வரித்துறையோ தன்னாட்சி பெற்ற அமைப்புகள், அவர்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் வந்து எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறீங்க வெளியே. ஆனால் எப்படி உங்களால வந்து தேஜஸ்வி யாதவ் உள்ள போயிருவாருன்னு எப்படி சொல்ல முடியுது? ஆனால் அதையும் வந்து கண்டு கொஞ்சம் கூட அச்சப்படாம தேஜஸ்வி சொல்றாரு, நாங்கள் சிறைக்கு அஞ்சுபவர்கள் அல்ல, பார்ப்போம் ஜூன் 4 பிறகு யார் சிறைக்கு போவார்கள் என்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர், ஏன்னா இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க. அதை விட வந்து அவர் வந்து சமூக நீதி காவலர் லாலுவனுடைய மகன். கொஞ்சம் கூட பாஜகவினுடைய பற்றி அச்சப்படாமல் பீகாரினுடைய முதலமைச்சராக இருந்த போது அத்வானியினுடைய ரத யாத்திரையை 90லே வந்து தடுத்து நிறுத்தி அத்வானியை பீகாரிலே எல்லைக்குள்ளே வைத்து கைது செய்தவர் லாலு பிரசாத். இல்லை என்றால் அப்போதே வந்து இவர்கள் பாபர் மசூதியை இடித்திருப்பார். ஆக அப்படிப்பட்ட அந்த சமூக நீதி காவலர் லாலுனுடைய மகனாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி வந்து தேர்தல் களத்திலே மோடியினுடைய அந்த மிரட்டலுக்கு அஞ்சாமல் அவர் இன்றைக்கு முதலடி கொடுத்திருக்கிறார். இப்போது வருகிற நிலவரப்படி தேஜஸ்வியும் ராகுலும் இணைந்து பீகாரிலே பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். ஏழாவது கட்ட இது நடக்கிற பகுதிகளில் எல்லாம் இங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அப்ப அதெல்லாம் தாங்கிக்க முடியாம தான் வந்து இன்றைக்கு modi இப்படி பேசுறார். அப்ப எவ்வளவு தூரம் பாஜகவினுடைய பிரச்சாரம் வந்து இழிவானதாக இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதாவது மேற்கு வங்காளத்தில் மேற்கு வங்க பாஜக வந்து ஒரு விளம்பரம் கொடுக்குது நாளிதழ்கள் எல்லாம். அந்த விளம்பரம் வந்து மிக கேவலமாக இருக்கிறது, இந்த விளம்பரத்தை இனிமேல் அவர்கள் வந்து ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி திரிணாமுல் congress ஒரு வழக்கு தொடர்ந்து அதை வந்து கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் வருகிறது. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது அந்த ஆஸ் பர் the ஸ்டாண்டர்டுக்கு இல்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த ஸ்டாண்டர்டுக்கு இல்ல, இது வந்து மிக மோசமாக மற்றவர்களை சித்தரிக்கிறது, அதனால இந்த விளம்பரத்தை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்து விட்டது. உடனடியாக இன்றைய தினம் பாஜக என்ன செய்யுதுன்னா, அதை உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போறாங்க. இதை வந்து இதுக்கு வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்புக்கு வந்து தடை விதிக்கணும், தங்களுடைய விளம்பரத்தை தொடர்ந்து ஒளிபரப்ப அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு. அதை இன்றைக்கு எடுத்துக்கொண்ட உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது வந்து மிக இழிவானதாக இருக்கிறது, அதனால கொல்கத்தா உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்பது சரியானதுதான் சொல்லி பாஜகவினுடைய மனுவை தள்ளுபடி செய்தது. அப்ப பாஜகவினுடைய அந்த விளம்பரம், அவர்களுடைய பரப்புரைகள்லாம் எவ்வளவு மோசமானதாக இழிவானதாக இருக்கிறது அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றமே இன்றைக்கு உறுதிப்படுத்தி.
இவ்வளவு வெளிப்படையாக பிரதமர் modi அவர்கள் பீகாரினுடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி அவர்களுடைய கைது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர் இங்கே வெளியில் இருக்க மாட்டார், சிறையில் இருப்பார் என்று சொல்வது வெளிப்படையாக அப்பட்டமாக சட்டவிரோதமாக பேசுகிறார். அது மட்டுமில்லை, இதையும் வந்து தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் பெயர் அளவுக்கு தான் இருக்கிறத தவிர எதையுமே அவர்கள் கண்டு கொள்ளதாக தெரியவில்லையே. தங்கள் கருத்து?
இல்ல, உண்மைதான். அதாவது பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு சிறிய உதாரணம் தான். அதாவது தொடர்ச்சியாக இப்போது நான் குறிப்பிட்டதெல்லாம் modi யுடைய வெறுப்புணர்வு, வெறுப்பு பேச்சுக்கள். இந்த பேச்சுக்களை பற்றி இந்தியா கூட்டணி தலைவர்கள் நேரடியாகவே சென்று தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு கொடுக்கிறார், இப்படி இருக்கிறது, அதனால modi வந்து கண்டிக்கணும், அவரது பிரச்சாரத்தில் வந்து இது போன்ற வெறுப்பு பேச்சுக்கள் இல்லாதவாறு அவர்களுக்கு அறிவுறுத்தலை வழங்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து பாஜக வந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் மீது, குறிப்பாக congress தலைவர் ராகுல் மீது வந்து அவங்க ஒரு மனு கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் மீண்டும் வந்து பாஜக ஜெயித்து விட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி விடுவார்கள் இவங்க பேசுறாங்க, இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனு கொடுக்குறாங்க. இரண்டு மனுக்களையும் வாங்கி கொண்ட தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னா, ஒரே பதிலை இருவருக்கும் அனுப்புது. அந்த பதில என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள்னா, ஒரே கடிதம் தேர்தல் ஆணையத்தின் இருந்து பாஜகவுடைய தலைவர் JP நட்டாக்கும் வருது, அகில இந்திய காங்கிரசுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேக்கும் வருது. அந்த லெட்டர்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது போன்ற மத வெறுப்புணர்வு பேச்சுதான் தூண்டக்கூடாது, நீங்க வந்து ஒழுங்காக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு விடும் சொல்லி நீங்க பொய்யாலாம் தவறான ஒரு இதை வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இது என்ன அப்படின்னா, அதாவது தொட்டிலையும் கிள்ளி விட்டு பிள்ளையை ஆட்டி விடுறது என்பதை போல அந்த இரு தரப்புக்குமான ஒரே ஒரே இது, அதாவது modi தான் அப்படி பேசியிருக்காரு, modi க்கு வந்து கண்டனம் இல்ல, modi க்கு இப்போ குறிப்பாக வந்து பிஆர்எஸ் தலைவர், பாரதிய ராஷ்டிர சமிதி தலைவர் இவருக்கு வந்து முன்னாள் தெலுங்கானாவுடைய முதல்வர் கேசிஆருக்கு வந்து ஒரு நாள் பரப்புரைக்கு தடை விதிக்கப்பட்டது. அதே போல கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த ஒருவர் வந்து இப்போது பாஜகவுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர் என்ன பேசுறாருன்னா, பூரி ஜெகநாதர் வந்து modi யோட பக்தர்னு பேசுறாரு. அப்போ அவர்கள் எவ்வளவு, இப்ப நாம ஏதாவது பேசிட்டா என்ன சொல்லுவாங்க, பகுத்தறிவாளர்களுடைய பேச்சு கேட்டுட்டு உடனே எங்களுடைய மத உணர்வு எல்லாம் புண்படுது, நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவர்கள் வந்து இந்துத்துவவாதிகள், ஆனா இவர் பேச்சு எப்படி இருக்கு, பூரி ஜெகநாதர் modi யோட பக்தர். அப்போ அவர்களுடைய தேவைக்காக எப்படி இறைவனையே வந்து அவர்கள் இழுக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இதை தொடர்ந்து அவர் மேல ஒரு புகார் கொடுக்கப்பட்டது. அப்படி புகார் கொடுக்கப்பட்டதன் வாயிலாக அந்த கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி வந்து அவருக்கு ஒரு நாள் பரப்புரைக்கு வந்து தடை விதிக்கப்பட்டது. ஆக இது போன்ற தடை வந்து நரேந்திர modi க்கு விதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர் பேசிய பேச்சுக்களை பாத்தீங்கன்னா இதற்கு வந்து கண்டிப்பா ஒரு நாள் தடை இல்லை, இந்த தேர்தல் முடிகிற வரைக்குமே அவர் வாயை திறக்க கூடாது என்ற அளவுக்கு தடை விதித்திருக்க வேண்டும். ஆனா அவரை வந்து ஒன்றுமே சொல்லாமல் பொத்தாம் பொதுவாக ஒரு கடிதம், இந்த இவர்களுடைய இரண்டு பேருடைய புகாருக்கு ஏதோ நாங்கள் நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்று தப்பிப்பதற்காக ஒரு கடிதத்தை மட்டும் தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கிறது. அப்ப இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவினுடைய ஆட்சியிலே வந்து அதுவும் ஒருவேளை இந்த ஒன்றிய அரசுக்கின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண துறை தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து செயல்பட்டு இருக்கு. ஆனா அதே நேரத்துல மற்ற கட்சிகள் மீதான அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதே ஒடிசால வந்து இவர்கள் குறிவைக்கிற நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவரான அந்த கார்த்திகேயன் பாண்டியன் IAS officer வந்து இவர்கள் குறிவைக்கிறார். அப்ப வந்து கார்த்திகேய பாண்டியனுடைய மனைவி வந்து ஒரிசாவை சேர்ந்தவர். அவர் அங்கே வந்து ஒரு துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஒரிசா முதல்வருடைய நேரடி கண்காணிப்பில் கீழ் வருகக்கூடிய ஒரு துறையில அவர் பணியாற்றுறார். உடனடியாக பாஜக என்ன செய்யுதுன்னா, அவர் வந்து முதல்வருடைய துறையில இருக்காரு, அதன் மூலமாக தேர்தல் பணிகளில் வந்து அவர் சில அறிவுறுத்தல்களை அதிகாரிகளுக்கு வழங்குகிறார் அப்படின்னு சொல்லி அவரை அங்கிருந்து ஒரு சாதாரண துறைக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கார்த்திகேய பாண்டியன் அவர்களுடைய மனைவியை வந்து துறை மாற்றம் செய்கிறார்.
ஆனா இப்படி எதிர்கட்சிகளுக்கெல்லாம் வந்து பாஜக கேட்பதை வந்து கேட்கிற மாதிரி எதிர்கட்சிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவிற்கு வந்து எதிராக எதையும் செய்யவில்லை. அப்போ நமக்கெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே தன்னிச்சையாக செயல்படுகிறதா, அதனுடைய நடவடிக்கைகள் சுயாதீனமானதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை தான் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் நமக்கு எழுப்புது.
இப்போ இந்த வாக்குப்பதிவு விவரங்கள் அடங்கிய இந்த ஃபார்ம் 17C, இந்த 17Cயை வந்து பதிவேற்ற செய்வதனால வாக்காளர்கிட்ட ஒரு குழப்பம் ஏற்படும், அதனால அதை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொன்ன தேர்தல் ஆணையம் இப்போ திடீர்னு உச்சநீதிமன்றம் விசாரித்து அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இப்போ எல்லா விவரங்களையும் வெளியிட்டிருக்காங்களே இப்போ உடனடியாக.
அதாவது என்னன்னா, இப்ப அவங்க வந்து இந்த நீண்ட நாட்கள் தாமதப்படுத்தினார். அதாவது இந்த தொகுதியினுடைய வாக்குச்சாவடி வாரியாக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் மொத்தமாக எத்தனை வாக்காளர் இருக்கிறார்கள், அதுல எத்தனை பேர் வந்து வாக்கை பதிவு செய்தார்கள், அதனுடைய சதவீதம் என்ன, அதுல வந்து ஆண் எவ்வளவு பெண் எவ்வளவு, அதே போல் வந்து முந்தைய தேர்தல்களில் அங்கே எவ்வளவு வாக்கு சதவீதம் பதிவானது என்பன போன்ற விவரங்கள் எப்போதுமே தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்படும். ஆனால் இந்த முறை வந்து ஒவ்வொன்றும் மிக தாமதமாக வெளியிடப்பட்டது. அது மட்டுமின்றி அப்ப தாமதத்திற்கு என்ன காரணம் போது இவங்க நாங்க டேட்டாலாம் கொலெக்ட் பண்ணி கொடுக்கணும், அதாவது எதற்கெடுத்தாலும் டிஜிட்டல் இந்தியா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க தங்களுக்கு வசதியாக சில தகவல்களை கேட்கும் போது மட்டும் அவங்க வந்து இல்ல இதெல்லாம் வாங்கி திரட்டி நாங்கள் தருவதற்கு எங்களுக்கு காலதாமதம் ஆகிறது என்றெல்லாம் சொன்னார். அப்படி சொன்ன போது ஏடிஆர் அமைப்பை சேர்ந்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் என்ன கேட்டார்னா, எல்லா வாக்குச்சாவடியிலும் 17Cன்னு ஒண்ணு கொடுக்கப்படும். எல்லா அந்த வேட்பாளருடைய முகவராக வாக்குச்சாவடிக்கு போயிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு வந்து இந்த ஃபார்ம் 17C அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் 17C பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு 3லிருந்து 5 முகவர்களும் அது கையெழுத்திட்டு இருப்பார். இந்த ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில் வைக்கப்பட்ட அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தினுடைய எண் என்ன, ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா 3 பெட்டிகள் இருக்கும். அதாவது ஒண்ணு வந்து வாக்குப்பதிவு இயந்திரம், இன்னொன்று வந்து அந்த விவிபேட்னு சொல்லிட்டு எந்த கட்சிக்கு வாக்களித்தோம் அப்படிங்கிற அந்த ஸ்லிப் அடங்கிய அந்த பெட்டி, ஸ்லிப் வந்து உள்ள விழுந்திருக்கும் அந்த பெட்டி ஒண்ணு, இன்னொன்னு வந்து கண்ட்ரோல் யூனிட். இந்த மூணுக்குமே வேற வேற சீரியல் நம்பர்ஸ் இருக்கும். இந்த 3 நம்பர் என்னங்கிறத அந்த 17Cல குறிப்பிட்டிருப்பாங்க. அதே போல மொத்த வாக்குச்சாவடியினுடைய எவ்வளவு வாக்காளர்கள், அந்த வாக்காளர்கள் ஆண் வாக்காளர் எவ்வளவு, பெண் வாக்காளர் எவ்வளவு, அதே போல மொத்தமாக பதிவான வாக்குகள் எவ்வளவு, பதிவானதில் ஆண் வாக்காளர் எவ்வளவு, பெண் வாக்காளர் எவ்வளவு என்பது போன்ற அனைத்து விவரங்களும் வந்து அந்த 17Cல இருக்கும். அப்போ நீங்க லேட் பண்ணீங்கன்னா 17Cயை பேசாம நீங்க டிஸ்பிளே பண்ணிட வேண்டியதானே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு எம்பி தொகுதி இருக்கு அப்படின்னா ஒரு 1000 வாக்குச்சாவடிகள் அந்த எம்பி தொகுதியில இருக்குன்னா அந்த 1000 வாக்குச்சாவடிகளுடைய 17Cயை ஒரே நேரத்துல ஸ்கேன் பண்ணி போட்டலாம். நீங்க எந்த வாக்குச்சாவடியை சூஸ் பண்ணீங்கன்னா அந்த 17Cயை பாத்துக்கலாம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்த போது, இல்ல நாங்க 17C வந்து ரொம்ப ரகசியமான ஒரு ஆவணம், நாங்க அதை தரமாட்டோம், அது வந்து அந்த வாக்கு பெட்டியோட சேர்ந்தே வந்து அங்கே இதுல இருக்கும், ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லுவாங்க. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இப்போது வைத்திருக்கக்கூடிய அந்த அறையில தான் அதோடைய ஒரிஜினல் காப்பி இருக்கும், நகல்கள் வந்து அன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இவங்கிட்ட இருக்கு என்றெல்லாம் சொல்லப்படும்.
ஆனால் இன்றைக்கு வந்து வேறு வழி இல்லாமல் வந்து முழுமையாக கொடுக்கல அந்த டீட்டெயில்ஸை. இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அவர் 2 தினங்களுக்கு முன்பாக வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக வந்து எவ்வளவு வாக்காளர்கள் இருந்தார்கள், எவ்வளவு வாக்காளர்கள் வந்து இப்போ டர்ன் அவுட் ஆனாங்க வாக்குப்பதிவுக்கு, அதோடைய பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிற விவரத்தை வந்து இப்போது வெளியிட்டிருக்கிறார்.
இப்போ கடைசி கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடக்க போகுது. இப்போ அடுத்த கட்டமாக தேர்தல் பிரச்சாரம் முடிய இருக்குது, 30ஆம் தேதி முடிய இருக்குது. இந்த கட்டத்தில் இந்த தேர்தலுடைய முடிவு, அந்த முடிவை தொடர்ந்து அடுத்த கவுண்டிங் வரப்போகுது. இந்த நிலையில் உங்களுடைய பார்வை, ஒட்டுமொத்தமான உங்களுடைய பார்வை?
அது ஒட்டுமொத்தமாக தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு மிக நல்ல தகவல்களாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்போதுமே கூட 1ஆம் தேதி வந்து மாலை 6 மணிக்கு வாக்குப்பதிவு முடியுது. அன்று இரவே வந்து இந்தியா கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏன்னா வாக்கு எண்ணிக்கையின் போது எவ்வளவு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதே போல வந்து வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வந்துவிட்ட உடனே வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு டிஸ்கஷனுக்காக வந்து அன்றைக்கு 1ஆம் தேதி இரவே வந்து அந்த மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. அதிலே கூட அடுத்த கட்ட முடிவுகள் எப்படி இருக்கணும், ஏன்னா இவர்கள் என்ன லெவலுக்கு வேணாலும் போவாங்க. அதைத்தான் வந்து இப்போதைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகலா பிரபாகர் கூட ஒரு நேர்காணலில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது வந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிந்த உடனே வந்து ஈஸியா ஆட்சி மாற்றம்ங்கிறது நடந்துராது, இவர்கள் வந்து தன் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். ஆக அதற் போல, ஏன்னா நீங்க இன்னைக்கு எல்லா மாநிலங்களிலும் நீங்க ஆராய்ந்தீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு பாஜக கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு பாதி கூட தேர்தலின் போது அவர்கள் வென்ற இடங்கள் இல்லை. அதற்கு தேர்தல் வெற்றிக்கு பிறகு அங்கே போய் வந்து எப்படியாவது அந்த வேறு கட்சிகளை உருட்டி மிரட்டி அவர்களுடைய ஆதரவை பெறுவது, அப்படித்தான் அவர்கள் வந்து ஆட்சியை பிடித்திருக்கிறார். இன்றைக்கு பீகார்ல இப்ப நிதிஷ்குமாரோட கூட்டணியில் இருந்தாலும் கூட பீகாருடைய கடைசி பொது தேர்தல் நடந்த போது நிதிஷ்குமார் வந்து லாலுவோடு தான் கூட்டணியில் இருந்தார், அப்படித்தான் வெற்றி பெற்றார். அதே போல இன்றைக்கு மகாராஷ்டிராவில் eknath shinde இருந்தாலும் கூட அந்த கூட்டணி முதன் முதல் வெற்றி பெற்றது வந்து இதுதான், சிவசேனாவும் congress sharad pawar அடங்கிய அணிதான். அங்க போய் ஷிண்டேவை உடைத்து தான் அவர்கள் ஆட்சி பிடித்தார். இப்படி சொல்லிக்கொண்டே போலாம். கோவா அப்படித்தான், அதே மாதிரி அஸ்ஸாம் அப்படித்தான். இப்படி நம்ம பல இடங்களை பார்த்தோம்னா இதுதான். அப்ப இந்த வேலையை இந்த முறை வந்து அவர்கள் ஒன்றிய நாடாளுமன்றத்துக்கு செய்ய நினைப்பார்கள். இப்போ இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து குறிப்பிட்ட கட்சிகளை எப்படியாவது மாற்ற முடியுமா, இல்ல வந்து எந்த அணியிலும் சாராத சில கட்சிகள் இருக்கு இன்னைக்கு. இப்போ பிஜு ஜனதாதள் வந்து எந்த கட்சியும் சாராத கட்சி, ஜனதாதளுடைய வாக்குகளை எப்படி அது வெற்றி பெற்றால் அந்த இடங்களை எப்படி பெறுவது? அதே போல வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளிலேயே வந்து ஏதாவது குழப்பம் வந்து விடாதா? அதாவது அமைச்சரவை இடங்கள், இப்போ ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிற நிலையில வந்து இப்போ அமைச்சரவை இடங்களை கேட்கும் பொழுது அவர்கள் கேட்கிற இலாக்காக்கள் ஒதுக்கப்பட முடியவில்லை என்று சொன்னால் அந்த அதிருப்தியை பயன்படுத்தி அவர்களை எப்படி தங்கள் பக்கம் இழுப்பது என்பது போன்ற வேலையெல்லாம் பாஜக செய்யக்கூடும். ஆக இதையெல்லாம் வந்து நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஜூன் 1ஆம் தேதி இரவு வந்து அந்த இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுடைய கூட்டம் இருக்கிறது. அதே போல வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஆங்காங்கே வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் யார் என்பதை முடிவு செய்து அவர்களுக்கான கூட்டங்கள், அவர்கள் எப்படி பணி செய்ய வேண்டும் என்பதற்கான அந்த கூட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நேற்றைய தினம் கூட, நேற்று முன்தினம் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் இணை சார்பில் இது போன்ற ஒரு கூட்டம் கழக வழக்கறிஞர்கள் எல்லாத்துக்கும் நடத்தப்பட்டது. வழக்கறிஞர் அணியினுடைய செயலாளரும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான NR Ilango அவர்கள் வந்து திமுக வழக்கறிஞர்களுக்கு பயிற்சி அளித்தார். அப்போ வாக்கு எண்ணிக்கையின் போது நீங்க எப்படி நடந்துக்கணும், எதை அங்கே நான் வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்பது போன்ற அறிவுறுத்தல்களை அவர் வழங்கினார். அப்போ இப்படி எல்லா வகையிலும் வந்து இந்தியா கூட்டணி வந்து பாஜகவை வாக்கு எண்ணிக்கையில் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கும் தயாராக இருக்கிறது.
நிறைய செய்திகளை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.